மாவீரன் ஜே குருவின் 58வது பிறந்த நாள் விழா இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் அவரது உருவப்படத்திற்கு மலர் தூவி பாமகவினர் மரியாதை செலுத்தி வருகின்றனர்.
மறைந்த முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் வன்னியர் சங்க தலைவருமான ஜே குருவின் பிறந்தநாள் விழாவை தமிழகம் முழுவதும் பாமகவினர் வெகு சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் இளந்தோப்பில் மாநில அமைப்பு துணை செயலாளர் ஏகாம்பரம் தலைமையில் ஜே குருவின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. பாமக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பும் வழங்கப்பட்டது. திருப்பெரும்புதூர் அருகே சந்தவேலூர் கிராமத்தில் ஜே குருவின் படத்துக்கு பாமகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தஞ்சை அருகே பிள்ளையார்பட்டி கிராமத்தில் மாவட்ட செயலாளர் கோபிச்சந்தர் தலைமையில் ஜே குரு பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திருவள்ளூரை அடுத்த மணவாள நகரில் குருவின் படத்துக்கு மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தப்பட்டது.
வீர வணக்கம், வீர வணக்கம், எங்கள் அண்ணன் மா வீரனுக்கு, எங்கள் அண்ணன் மா வீரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாவீரன் காடு வெட்டியார் அவர்களுடைய பிறந்த நாளிலே அனைவரும் ஒன்று கூடி ஆங்காங்கே மாவீரனுடைய உருவப்படத்தை வைத்து அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவது மற்றும் கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு அனைத்து கிராமங்களிலும் அன்னதானம் வழங்குவது, மாணவ செல்வங்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வழங்குகின்ற நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் திரளான மக்கள் ஒன்று கூடி மாவீரன் ஜெயகுருடைய நினைவை 58வது பிறந்த நாளை நினைவு கூறும் வகையிலே ஆங்காங்கே கொடியேற்று விழாவும் மிக சிறப்பாக நடந்தேறியது.
மதுரையில் மாவீரன் ஜே குரு பிறந்த நாளை ஒட்டி வன்னியர் சங்கம் சார்பில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. மதுரை மாவட்ட பாமக தலைமை அலுவலகம் மற்றும் வன்னியர் சமுதாய திருமண தகவல் நடுவமும் திறந்து வைக்கப்பட்டது. இதில் மாநில துணை பொதுச் செயலாளர் கிட்டு உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கள்ளக்குறிச்சியில் ஜே குருவின் பிறந்த நாள் விழாவை கொண்டாடும் விதமாக கருணை இல்லத்தில் குழந்தைகளுக்கு பாமக சார்பில் காலை உணவு வழங்கப்பட்டது. ஈரோட்டில் மாநில துணைத் தலைவர் வெங்கடாச்சலம் தலைமையில் ஜே குருவின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
மாவீரன் வன்னியர் சங்க மாநில தலைவர் மாவீரன் ஜெயகுரு அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக போராளி மருத்துவர் ஐயா, மருத்துவர் சின்னையா அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் இன்று காலை முதல் கொடியேற்றி பிறந்தநாளை கொண்டாடப்பட்டிருக்காங்க.
மாவீரன் ஜே குரு அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு மருத்துவ ஐயாவினுடைய கட்டளையை ஏற்று இன்று மாவீரன் ஜே குரு அவர்களுடைய பிறந்த நாளை மிக சீரும் சிறப்புமாக மதுரை மாவட்டத்தினுடைய வன்னியர் சங்கத்தின் சார்பாக கொண்டாடப்பட்டுள்ளது.
மதுராந்தகம் அருகே மொரப்பாக்கத்தில் பள்ளி மாணவர்களுக்கு குறிப்பேடுகளை வழங்கி ஜே குருவின் பிறந்த நாள் விழாவை பாமகவினர் கொண்டாடினர். வேலூர் அருகே கருகம்புத்தூரில் மாநில துணை பொதுச் செயலாளர் இளவழகன் பாமக கொடியேற்றி ஜே குருவின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதில் மாவட்ட துணைத் தலைவர் சண்முகம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். புதுச்சேரி மாநிலம் திருநள்ளாறு, நெடுங்காடு உள்ளிட்ட இடங்களில் மாவட்ட செயலாளர் ரவி தலைமையில் ஜே குருவின் பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது.
காஞ்சிபுரம் மாவட்டம் மேடவாக்கம், சிட்லப்பாக்கம் உள்ளிட்ட இடங்களில் மாநில துணை பொதுச் செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் ஜே குருவின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. சோழிங்கநல்லூரில் பசுமை தாயக மாநில துணைச் செயலாளர் ஐனா கண்ணன் ஜே குருவின் சேவைகளை பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தார். மதுராந்தகத்தில் மாவட்ட இளைஞரணி செயலாளர் சபரி தலைமையில் குருவின் படத்திற்கு மரியாதை செலுத்தப்பட்டு பள்ளி மாணவர்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. திருவள்ளூரை அடுத்த ஆர்கே பேட்டையில் பாமக சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருப்பூரில் குருவின் உருவப்படத்திற்கு பாமக மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். திருச்சியில் மாநில துணை பொதுச் செயலாளர் ஸ்ரீதர் தலைமையில் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. கடலூரில் ஜெயகுரு பிறந்த நாளையொட்டி பொதுமக்களுக்கு பாமக சார்பில் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன.
மாவீரனது பிறந்த நாளில அவர் கனவான மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை தமிழகத்தின் முதலமைச்சராக்குவோம் என்ற உறுதிமொழியை ஏற்றிருக்கின்றோம்.
தமிழகத்திலே பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமையிலே ஒரு நல்ல ஆட்சி அமைய வேண்டும். அதிலே பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முதல்வர் பொறுப்பை வகிக்க வேண்டும் என்று அவர் நினைத்ததை சாதிப்போம் என்று உறுதி கூறுகிறோம்.
எங்களுடைய மாபெரும் தளபதி ஐயாவுடைய மூத்த பிள்ளை எங்களுடைய அண்ணன் அவர்களின் 58வது பிறந்த நாளை தமிழ்நாடு முழுவதும் நம்ம சிறப்பாக கொண்டாடி வந்து கொண்டிருக்கின்றோம்.
சின்னையா அவர்களுடைய முதலமைச்சர் ஆக்குகின்ற ஜெயகுரு நிலையை நனவாக்க வேண்டும் என்று இந்த பிறந்த நாளில் நாம் எல்லோரும் உறுதி கூறி ஏற்றுக்கொள்கிறோம்.
விழுப்புரம் பாமக அலுவலகத்தில் ஜெயகுருவின் உருவப்படத்திற்கு துணை பொதுச் செயலாளர் தங்கஜோதி உள்ளிட்ட நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். கிருஷ்ணகிரியில் மாநில துணை பொதுச் செயலாளர் குமார் தலைமையில் ஜெயகுருவின் படத்திற்கு மரியாதை செலுத்தப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர்கள் பரசுராமன், ஜோதிமுத்து ஆகியோர் தலைமையில் பல்வேறு இடங்களில் புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. மேட்டூரில் பாமகவினர் மட்டுமின்றி ஏராளமானோர் ஜெயகுருவின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். கள்ளக்குறிச்சியில் வன்னியர் சங்கம் சார்பில் ஜெயகுருவின் பதாகைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பெரியகுளத்தில் குருவின் படத்திற்கு மரியாதை செலுத்திய பாமகவினர் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். கரூரில் பாமக சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
நெல்லையில் மாவட்ட செயலாளர் சியோன் தங்கராஜ் தலைமையில் மரியாதை செலுத்தப்பட்டது.
எல்லா மாவட்டத்திலும் இன்றைக்கு பிறந்தநாள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எங்கள் அண்ணனுடைய சபதமாகிய சின்னையாவை முதல்வராக்குவோம் என்ற சபதத்தை இன்று நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று இன்றைக்கு அனைவரும் ஒன்றாக சபதம் ஏற்று அவர் பிறந்தநாள் இன்றைக்கு உறுதி எடுத்துக் கொள்கிறோம்.
தமிழ்நாட்டிலே பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆட்சி அமைய வேண்டும், நாம் ஆண்டால்தான் நாம் வாழ முடியும் என்பதை அவர் நமக்கு அறிவுறுத்தி சென்றிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே அவருடைய அந்த பேச்சை வேத வாக்காக எடுத்து நாம் அனைவரும் செயல்பட வேண்டும்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வளர்ச்சிக்காக அவர் இந்த மண்ணில் பாடுபட்டனுடைய வளர்ச்சி, அன்புமணியை முதலமைச்சர் ஆக்குவேன் என்ற அவர் எடுத்துக்கொண்ட தீர்மானத்திற்காக இந்த பாட்டாளி மக்கள் கட்சி தேனி மாவட்டத்திலும் வலுவாக அன்புமணி அவர்களை இந்த அவர் 58வது பிறந்த நாளில் முதலமைச்சர் ஆக்கிய தீர்வோம்.
மாவீரன் குரு அவர்களின் 58வது பிறந்த நாள் விழா சின்னசேலம் நகரத்தில் சீரும் சிறப்புமாக கொடியேற்று விழாவுடன் அவர் உருவப்படத்துக்கு மாலை அணிவித்து சீரும் சிறப்புமாக நாம் நடத்தி இருக்கின்றோம்.
மாவீரர் ஜே குரு அவர்களின் பிறந்த நாளில் இன்னைக்கு மேட்டூர் சட்டமன்ற தொகுதியில் 40க்கு மேற்பட்ட இடத்தில் இன்னைக்கு பிறந்த நாள் அஞ்சலி செலுத்தப்பட்டது.
வேலூர் மாவட்டம் முத்திக்கடை உள்ளிட்ட இடங்களில் துணை பொதுச் செயலாளர் சரவணன் தலைமையில் மாணவர்களுக்கு குறிப்பேடுகள் வழங்கப்பட்டது. தருமபுரி வன்னியர் சங்க அலுவலகத்தில் பாமக மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் வெங்கடேஸ்வரன், சாந்தமூர்த்தி, பாரிமோகன், அரசாங்கம், பெரியசாமி உள்ளிட்டோர் குருவின் உருவப்படத்திற்கு மரியாதை செலுத்தினர். கும்பகோணத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர் வெங்கட்ராமன் தலைமையில் குருவின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. குற்றாலத்தில் பாமக நிர்வாகிகள் இசக்கிமுத்து, சேது, ஹரிகரன், ஐயம்பெருமாள் உள்ளிட்டோர் ஜெயகுருவின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.